வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம் மாமா? அம்மா சொல்லுவோம். அம்மா சொல்லுவோம்.
இன்றைக்கு போக போகிறோம் வெளியில Zürich க்கு.
Zürich க்கு போக போகிறோம்.
எங்களோட அண்ணாட்ட போக போகிறோம், ஆசை அண்ணாட்ட.
அம்மாட அண்ணாட்ட போக போகிறோம். என்னோட மாமா வீட்டை போக போகிறோம் நாங்கள். மாமா விட்ட போய் போன முறை அம்மா வரைக்கும் போனாலும் அதுக்கு பிறகு போகவே இல்லை அங்கால் பக்கம். மாமா ரொம்ப கோவமா இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். என்றாலும் மாமாவை போய் பார்க்கணுமெண்டு, அம்மாவை கூட்டிக் கொண்டே காட்டணுமெண்டு ஆசை எனக்கு. அதனால தான் மாமாவை பார்க்க போகிறோம்.
நாங்கள் மாமாவெல்லாம் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம். மாமாண்ட அவற்ற ஃபேமிலி.
மாமா தான் நான் எங்கட வேர், ராணி வேர்.
எல்லாரும் வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு எங்களோட அம்மாண்ட அக்காண்ட பிள்ளைகள்.
அம்மாட அக்காட புள்ளி எல்லாம் காரணம் நாங்க இன்றைக்கு இந்த வெளிநாட்டுல நிக்கிறதுக்கு.
எல்லாருக்கும் உதவி செய்து ஒரு ஆளை எடுத்து விட, சேர்ந்து ஒரு ஆளை எடுத்து விட, அப்படி அப்படி மாறி எல்லாரும் வந்து சேர்ந்துட்டோம். அப்ப மாமாவை நாங்க மறக்கக்கூடாது. அண்டா விட்ட அண்ணா.
இதை ஒண்ட விட்ட அண்ணா தான் என்ன?
எங்களுக்கு உதவி
அம்மம்மாட அக்காட மகன் தான் அது மாமா. எல்லாரும் தான் ஆணி வேர். அதனால அம்மா வந்தா நெடுகளும் கேட்பா. மாமா ரெண்டு மாமாக்கள் இருக்கணும் உங்களுக்கு இங்க சுவிஸ்ல.
அங்க இன்னொரு அண்ணா அவர் காசு அனுப்புகிறாங்க எங்களுக்கு லொச்சுக்கு காசு.
நீங்க கொழும்புல இருக்கீங்க. ஆமா, பழைய கதை சொல்றோம். நாங்க கொழும்புல இருக்கீங்க காசு என்ன நாங்க ஊர்ல இருக்கீங்க.
ஆனா எல்லாரும் அப்படி செய்ய இன்னும் செய்வினம் என்று எனக்கு தெரியல.
எல்லாரும்
கொண்ட விட்ட அண்ணா.
வந்து எங்கட அம்மாட ஆசமா அண்ணாவை வந்து கூட்டிக் கொண்டே நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் ஆசை அண்ணா எனக்கு பேசுவாருன்றது தெரியும். பக்கத்துல இருந்து கொண்டு எட்டியே பார்க்காம பல வருஷம் இருந்ததோ அப்படி இருந்து போன அம்மாக்கள் வந்து நிக்க கொண்டே கூட்டிக் கொண்டே காட்டினாங்க. அம்மா வந்தா எனக்கு டக்குன்னு சொல்லு, அம்மா கேட்குறதே இதுதான், அண்ணாவிட்ட போகணும் மற்ற அண்ணாட்ட போகணும்ண்டு. நான் இந்த முறை சொன்னாலும் ஓகே அம்மா கூட்டிக் கொண்டு இன்றைக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு கூட்டிக் கொண்டு போவோம். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் போகிறது வாரது எல்லாம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். நான் நடக்கிற சம்பவத்தை மட்டும் சூன் பண்ணி போட்டு காட்டுவேன், அவ்வளவுதான் என் யூடியூப்ல.
எனக்கு அது வந்து பார்க்கணும் போலான் இருக்கு.
மற்ற அண்ணாவையும் பார்க்கணுமா?
பார்க்கணும் போல இருக்கு. உங்களுக்கு வேலையில் லீவல் இருந்தால் ஒரு நாளைக்கு போவோம்.
அம்மா என்ன சொல்றா என்றால் மற்ற அண்ணாவையும் பார்க்கணுமா இருக்குமா. பாப்போம், லீவ் எடுத்து கூட்டிக் கொண்டு போவோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் தூரம். அந்த அண்ணா வந்து பேர்னில் இருக்கிறார் அம்மாட அண்ணா. இந்த அண்ணா Zürich இல் இருக்கிறதால ஒரு அளவுக்கு கிட்ட தானே கூட்டி கொண்டு போய் காட்டலாம். கிட்ட வண்டி இல்லை, ஒரு மணித்தியால கார் ஓட்டம்.
ட்ரெயின் மாறணும். Bus train.
ஒரு மணித்தியால காரில் போகிறதால ஒரு மணித்தியால கார் ஓட்டம். ஆனால் நாங்கள் கட்டாயம் இன்றைக்கு போகிறோன்னா அதுக்கு பிறகு என்னம்மா செய்ய போகிறீங்க அண்ணாவை பார்த்த பிறகு?
சேர்ந்து அப்படியே வாக்கு பர்த்டே வந்தது, வாக்கு இது வாங்கி கொடுப்போம், இந்த காப்பு கை.
ஏன் எனக்கு காப்பு இல்லையா?
உங்களுக்கு இல்லை காப்பு.
துளைச்சு போட்டீங்க.
காப்பு துளைச்சு.
அது இல்ல, கொழும்புல ஒரு பக்கத்துல இருந்தவ வந்து காசு, உங்களோட காப்பு சங்கிலி எல்லாம் களவு எடுத்துட்டா. எங்களோட நல்ல மாதிரி இருந்துட்டு லொச்சில்.
சின்ன இல்லையா?
சின்ன இல்லையோ, அந்த அப்பளோ காப்பு டுசின்னு ஒரு
ஆ, ஆமாம்மா, சிங்கப்பூர்ல இருந்து வாங்கி கொண்டு வந்தது. நாங்க வெளிநாட்டுக்கு போக வந்துருந்தாங்களே என்ன?
கேட்கல, சுகம் இல்லாம இருக்கின்ற அவாக்கு சாப்பாடுல கொடுக்க. அவ இருந்து இருந்து எல்லாத்தையும் நானும் எல்லாம் வெஞ்சம் இல்லாம காட்டி கொண்டு இருந்தது. அவ நைஸா எடுத்துட்டு போயிட்டா.
எல்லா காப்பையும், இண்டையும் அக்காண்டையும்.
காசும் 10,000, ரெண்டு சோடி காப்பு, ரெண்டு சங்கிலி, சின்ன மோதிரங்கள், அப்படியே ஒரு பேர்ஸோட எடுத்துட்டு போயிட்டா.
அம்மா என்னண்டா சின்னல்ல எனக்கு காப்பு துளைஞ்சதாம், அதனால இப்ப காப்பு வாங்கி தர போறாவாம். அம்மா சொன்ன கதை வந்து லொச்சில் இருக்க களவு போன கதை. நாங்க வெளிநாட்டுக்கு எப்ப துவங்கி நாங்க வெளிநாட்டு பயணம்?
நாங்கள் ருசியா வயிற்றுல 6 மாசம் இருக்கைக்குள்ள 86ஆம் ஆண்டு துவங்கினது. ஆனால் 2010 தான் எங்களுக்கு விதி வந்தது.
2010 தான் நாங்கள் வெளிநாட்டில் காலடி வச்சது. என்ன தெரிந்த 88ஆம் ஆண்டு பிரச்சனைக்கு துவங்கினது வெளிநாட்டு பயணம் பண்ண என்னம்மா. அப்படித்தான் அம்மாட சோக கதை. அம்மாட சோக கதையை கேட்டால் நாங்கள் ரெண்டு கண்ணாலே ரத்த கண்ணீர் வரும். அப்படி இருந்தும் அம்மா லொச்சில் வந்து காப்பு துளைச்சிருக்கிறா. இப்போ என் காப்பு துளைஞ்ச காரணத்தால இன்றைக்கு காப்பு வாங்கி தர போறான். என்னட்ட காப்பு இருக்கா, நான் என்னட்ட வந்து அந்த பூட்டு காப்பு மாதிரி.
அது காப்பு இல்லையா, அது பிரஸ்லெட்.
அப்படி நான் அது கொஞ்சம் மாடலாக போடுறதால நான் அப்படி வாங்கினேன். அம்மா என்னன்னா அந்த ஊரில் போடுவோமே ஒரு ஒரு காப்பா, அப்பளோ காப்பு மாதிரி எனக்கு வாங்கி தரும்.
அப்பள காப்பு.
பாப்போம், எந்த கடைக்கு போகிறேன்னு ஐடியா இல்லை. பாப்போம், பிளான் பண்ணுவோம் எந்த கடைக்கு போய் காப்பு வாங்குறேனே நம்ம. யா, அடுத்ததா அப்படியே ஸ்ரீலங்கா கடைக்கு போய் சாமான் வாங்கி கொண்டு வர்றது. யா, அம்மா சொல்கிறா.
வாங்கணும்.
அம்மா மீன் வாங்கி தரட்டுமா?
கொஞ்சம் மீன். நண்டு வேண்டாம்.
நண்டு வேணாமா, மீனா? மாமாக்கு வந்து ஒரு பூ ஒன்று வாங்கி கொண்டு போவோம். எந்த பூ வாங்கலாம்னு பார்த்தா எனக்கு பார்த்த உடனே இந்த கிடைச்சிருக்குது. இந்த வெள்ளை பூ எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிது. இந்த பூ தான் வாங்க போகிறேன் மாமாக்கு. மாமாவோட வெள்ளை மனசு தானே, அதனால் மாமாக்கு இந்த வெள்ளை பூவை நான் கிஃப்டாக கொடுப்பேன். ஓகே, இந்த பூவும் வாங்கி அதோட வந்து மாமாக்கு சாக்லேட்டும் வாங்கி கொண்டு போய் கொடுப்போம். ஓகே, சாக்லேட் நான் யாருக்கு கொடுக்குறனாலும் இந்த சாக்லேட் தான் கூட வாங்கி கொடுக்குறேன் நான். இது வந்து சுவிட்சர்லாந்து சாக்லேட்டுன்றபடியாக இந்த சாக்லேட்டு தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன். மாமாக்கு இந்த சாக்லேட்டும் இந்த பூவும் தான் வாங்கி கொண்டு போக போகிறேன். மாமாவோட மனசு வெள்ளையண்டபடியாக வெள்ளை கலர் பூ எடுத்துருக்கிறேன். மாமாவை சந்திக்க போவோம். ஓகே அம்மா, ஹாப்பி என்ன அண்ணாவை பார்த்தது? நல்ல ஹாப்பி. அம்மாக்கு அண்ணாவை கூட்டி கொண்டு வந்து காட்டியாச்சு. இல்லை, மாமாட்ட தான் காணியுது.
நாங்கள் இப்போ மாமா வீட்டு எல்லாம் போயிட்டு வந்து நாங்கள் இப்போ துபாய் நகை கடைக்கு போய் நகை வாங்க போகிறோம்.
எடுப்பீங்க.
மொத்தத்தில் காப்பு வாங்கி போட வேண்டியது. எவ்வளோத்துக்கு வாங்கி தந்தீங்க? 2000, 1900 ரூபாய்.
1400, 1900 பிடிச்சேன்.
ஆபத்து வடிவா பாருங்க பாருங்க. நீங்க சுரையை போட்டுறீங்க, இதை போட்டுறீங்க, சுரையை தான் போட்டிருக்கீங்க. நான்
நொக்குக்குள்ள விளையல, கண்ணும் தெரியல.
இப்போ
இது சிந்துவுக்கு ஹாப்பி பர்த்டேக்கு.
ஆமா, பர்த்டேக்கு வேண்டி தந்த கேஷ் அடுத்த பர்த்டேக்கு வாங்க.
அடுத்த
ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் வந்து வாங்கி தரணும், சரியா? நாங்கள் இங்கிட்ட வந்த மண்டி ஞாபகமா.
நல்லா இருக்கு நகையெல்லாம்.
ம்.
ஒளிப்பா இருக்கு.
நாங்கள் இனி துபாய்க்கு போத்தோம்ல.
துபாயே கொண்டு வந்துட்டோம்.
அதுதான், துபாய் எங்கே இருக்கு? இப்போ துபாய் தான் ஃபேமஸ் தெரியுமா உங்களுக்கு அது? Dubai chocolate, Dubai bun, Dubai நகை. நல்லா இருக்காமா சுவிட்சர்லாந்து சாப்பாட்டு கடையில் சாப்பிட்டது? ம்.
கையெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து.
ஓ, சாப்பிடுங்க கையெல்லாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க. அம்மா சோறு சாப்பிட்டு முடிச்சாச்சு. காணும், இன்னொரு பார்சல் எடுக்கும். நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து பழைய சாமான்களை வந்து போட்டிருக்கோம். அதை தான் பார்க்க வந்திருக்கிறோம். அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கேன் அடுப்புகள். ரொம்ப இல்லை இல்லை, வாங்க. பழைய காலத்து விளக்குகள், அடுப்புகள், அது அதை செஞ்சிருக்கணும். இங்கே ஏதோ வாங்குறா, பார்த்து பார்த்து ஏதோ வாங்குறா. ரொம்ப விலையும் இல்லை, ரொம்ப விலை கூடவும். ஓகே, யா, குட். 9 ரூபாயா இது? 11 ரூபா. குட், thank you.
Thank you.
பொம்மையில எங்க ஜோன்டாக்கா பிடிச்சிருக்காமா கடை? பிரான்ஸ்லயும் இருக்கா? எல்லாம் சுவிஸ் சாமான்கள்.
பேக்குகள், ஹேண்ட் பேக்குகள். இதெல்லாம் பழைய உடுப்புகளாக இருக்கு. குட்டி கேட்டலுகள். ஆனால் நல்ல வடிவாக இருக்கு. பழைய காலத்து திங்ஸையும் வச்சிருக்கணும், புதுசுகளும் வச்சிருக்கணும். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம். அதுல தண்ணி வரையல. ஐஸ்கிரீம் குடிக்க ரெடி அம்மா? இப்ப உடுப்பு வாங்கியாச்சு, ஐஸ்கிரீம். அம்மா, உங்களுக்கு ஐஸ்கிரீம்? உங்களுக்கு ஒன்று பிரவீனம் பண்ணுங்க என்ன? சின்ன சின்ன Ja, eines Vanille. கீழே இருந்தா நிறைய காசு கட்டணும் ஐஸ்கிரீமுக்கு. வெனிலா அம்மாக்கு வெனிலா. வந்து எல்லா இடம் சுற்றி அடிச்சுட்டு வீட்டை போய் கொண்டு இருக்கோம் வேணாமா? ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம் இன்னைக்கு.